வணக்கம் நேயர்களே, polimer channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசி பலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை, குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி, வளர்பிறை அஷ்டமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம் காலையில் ஏழு பதிமூணு வரைக்கும் இருக்குங்க. அதற்கு பிறகு பூசம் நட்சத்திரம் வந்துடுது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஐந்து பதினைந்து முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நாலு மணி வரை, குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமாகும். விருச்சிகம் ராசி விருச்சிகம் ராசி மற்றும் தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கோள்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு பகவான், மீனத்தில் கேது பகவான். அதே போல் மீனம் ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு புதன் சுக்கிரன், கும்பம் ராசியில் செவ்வாய் சனி சேர்க்கை. சந்திரன் சந்திரன் பார்த்தீங்கன்னா கடகம் ராசி மற்றும் சிம்மம் ராசி கடக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை இருக்க ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. பிஸ்னஸ்ஸு ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, தொழிலில் ஒரு வேலை அல்லது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி அதை ஒரு கன்சல்டேஷன் பார்த்து யோசனை கேட்டுட்டு பண்ணுங்க. நீங்கள் தானாக செய்கின்ற எல்லா விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதிர்ப்புகள் தான் வரும், செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதங்கள், தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு மேஷம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. எந்த விஷயமாக இருந்தாலும் தலைக்கு கொண்டு போகாதீங்க. இந்த காலை வாங்கி இந்த காலை போட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா மைண்டுக்கு ஏற்றுனா தான் அதை பற்றியே சிந்தனைகள் இருக்கும். வேலைக்கு போனால் வேலை ஓடாது, பிஸ்னஸ்னால் பிஸ்னஸை கவனிக்க முடியாது, ஏதோதோ சில தொந்தரவுகள் நம்மளை வந்து ஆட்டி படைக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ உங்களுடைய ஆன்மீகமான செயல்பாடுகள் இறை வணக்கத்துடன் இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த கை வலி, இந்த மாதிரி ஷோல்டர் பெயின் அப்படிங்கிற ஒரு சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருங்க. பொருளாதார நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்குது. ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை, சரிங்களா? ஸோ கவனத்துடன் கையாள வேண்டிய ஒரு நாள் மேஷம் ராசிக்கு இன்று. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசில் சந்தோஷங்கள் மின் மிளிரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினாறு பதினாறாம் தேதி ஏப்ரல், அதே மாதிரி சித்திரை மாதம் மூணாம் தேதி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த வேலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இந்த ஜாலினஸை நான் இன்றைக்கி செஞ்சிருவேன்பா, நீ ஹாப்பியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், கொஞ்சம் சுற்றுலா போகிறேன், ஒரு குளிர் இடத்து குளிர்வாச ஸ்தலங்கள் சொல்லுங்களா, மலை ஹில்ஸ் ஸ்டேஷன், இதெல்லாம் போகிற போகிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக தான் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதாவது வீட்டில் வந்து என்ன ஏது எப்படி சொன்னாலும் பாரு, நம்ம நினச்சதை க சாதிக்கக்கூடிய, நினச்சதை நிறைவேற்றக்கூடிய ஒரு மைண்ட் செட்டோடு தான் ரிஷப ராசிக்காரர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருங்க. செலவுகள் அதிகமாக இருக்குது. அதை செலவுகள் ச அதிகமாக இருக்கிறதுனால சேமிப்பு கொஞ்சம் கரையிற மாதிரி ஒரு அமைப்புகள் தான் ரிஷபம் ராசிக்காரர்கள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக இருங்க. அலுவலகத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இல்லாத பொல்லாதும் அடுத்தவங்க சொல்லிகிட்டு இருந்தாலும் நம்ம வந்து அந்த மைண்டுக்கு ஏற்றக்கூடாது. நம்ம ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லிட்டோம்னா அது பெரிய இஷ்யூஸாக இஷ்யூவாக மாறிடும். ஸோ அலுவலகத்தில் சற்று கவனத்துடன் கையாள வேண்டியக்கூடிய சூப்பரான ஒரு நாளாக தான் இருக்குது. ஸோ செலவுகள் இருக்குது, சரிங்க, பொதுவாக அதுதான். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் சம்பந்தமான சில நோய் கோளாறுகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வருகின்ற அமைப்பு இருக்குங்க. நேற்று நல்லா தாங்க படுத்துங்கண்ணா, இன்றைக்கி எந்திரிச்ச காலையிலேருந்து ஒரே சோர்வு, தலை சுத்துற மாதிரி இருக்குது, ஒரே மயக்கமாக இருக்குது, ஹீட்டாக காய்ச்சல் வந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆனாலும் அது பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே அதெல்லாம் சரியாயிடும். அதிகமாக இருந்துச்சுன்னா உடனடியாக மெடிக்கல் ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்குரிய மாற்று மருத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே இன்றைக்கி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, கருணை. நேற்று வரையும் சண்டை போட்டாலும் இன்றைக்கி வந்து உட்காந்து அமைதியாக பேசக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாக இன்றைக்கி மாறிடுவாங்க. அலைச்சல் தெரிச்சலை இன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் தான் கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் கூட இருந்தாலும் வருமானம் அதை சமப்படுத்தும். கொடுக்கல் வாங்கல், பொருளாதார போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் கையாள்வது நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி.
கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய செயல்களை எண்ணியபடி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். இந்த காரியத்தை இன்றைக்கி செஞ்சு தான் செய்வ செய்ய போகிறேன், செய் செய்ய செய்யாமல் நான் வந்து தூங்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோடு இன்னைக்கு கடகம் ராசிக்காரர்கள் காத்திருப்பாங்க. சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குங்க. அந்த பயணங்களினால் நல்ல நன்மைகள் தான் இருக்குது. ஆனால் மற்றவங்கள்ட்ட போய் உக்காந்துக்கிட்டு நம்ம வீட்டு கதை, ஃபேமிலி பிரச்சனை இதெல்லாம் வந்து அடுத்தவங்கள்ட்ட மூணாவது நபர்கள்ட்ட நீங்கள் சொல்லுவது அப்படிங்கிறது உ உத்திசம் அல்ல, சொல்லாதீங்க, சரிங்களா? எதாக இருந்தாலும் மற்றவங்க சொல்கிறாங்களா அதை வந்து இந்த காலை வாங்கி அந்த காலை போட்டுங்க. அதை வந்து பெருசுப்படுத்தினா இன்னைக்கு பெரிய சிக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் பெருசுபடுத்தாமல் நீங்கள் உங்களுடைய சுச்சுவேஷனை அறிஞ்சு இருக்கும் இடத்த அறிஞ்சு நீங்கள் அப்படியே போயிட்டுருக்கிறது, பயணம் பண்ணது சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு சந்தோஷம், புரிந்துணர்வு, அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருந்தாலும் நீங்கள் தான் சட்டு சட்டுன்னு கோவப்படுற மாதிரி ஒரு அமைப்புகள் கொஞ்சம் கா இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடலுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களினாலும் உறவு முறைகள், அங்காளி பங்காளி இவர்களால் இன்னைக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கேன். ஒரு நில சம்பந்தமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம், ஒரு ரியல் ரியல் எஸ்டேட்டை பற்றி இன்னைக்கு ஒரு காரியம் நடக்க போகுது அப்படிங்கிறனால உங்கள் உறவு முறைகளெல்லாம் நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கொடுப்பாங்க. ஆனாலும் வீட்டில் கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்குது. ஒரு சில ஒரு சில விஷயத்தை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் பல எதிர்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை நீங்கள் சமாளித்து வெற்றி காணக்கூடிய நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரருடைய நல்ல ஒரு மேன்மைகள் காத்திருக்கு. அதே சமயம் இந்த மெடிசன் துறையில் இருக்கிறவங்க, இந்த டாக்டர்ஸ், நர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிக நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி காத்திருக்கு. அதே மாதிரி ஃபார்மசி வச்சுருக்கிறோம், நல்ல ஒரு வியாபாரம் அப்படிங்களாம் இருக்கும். அதே பொதுவாகவே சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு அமைப்பை இன்றைக்கி கொடுக்க போகுது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய உயர் அதிகாரி மேலதிகாரிகளிடையே வந்து கொஞ்சம் பணிவை வளர்த்தி கொள்வது, உங்களுடைய அக்கம் பக்கம் கொலீக்ஸ்ட்டை வந்து நீங்கள் ஆவரேஜாக பேசுறது. ஏன்னா ஒரு ஆஃபீஸ்னால் எல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணி பேச தான் தெரியும். நீங்கள் சரியாக பேசினாலும் அடுத்தவங்க தவறாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வண்டி எடுக்கும்போது வண்டியெல்லாம் இருக்கா, கரெக்டாக இருக்கா, நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? அதே சமயம் இன்றைக்கி புதிய ஒரு நபரை இன்றைக்கி சந்திக்க போகிறீங்க. அதனால் மாலை நேரத்தில் மதிய நேரத்துக்கு பின்னாடி ஒரு சந்தோஷ அலைகள் வீசப்போகுது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக துலாம் ராசி.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணி துணிக கருமம் எண்ணிய பின் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்பாக நீங்கள் அந்த காரியத்தை பற்றி நல்லா யோசனை பண்ணிட்டு இறங்கணும் அந்த காரியத்தில். இல்லையா அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. ஆனால் யோசனை பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த ஒரு காரியத்தை செஞ்சு இறங்கிட்டு அதுக்கு பின்னாடி யோசனை பண்ணுறது இழுக்கான சமாச்சாரம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு விஷயத்தை இறங்கிட்டீங்க, அதை முன்னின்று நடத்தி அதை வெற்றிக்கான வரையும் அயராது பாடுபடுங்க. இந்த பயம், சிக்கல், இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மேலோங்கும். ஆ அதனால் இந்த பயணங்கள் போகும்போது வரும்பொழுது டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, அந்த விஷயத்தெல்லாம் சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுகள்கிட்ட பேசும் பொழுது வார்த்தைகளில் கொஞ்சம் கனிவு, அன்பு, சந்தோஷம், அப்படியே ஜில் ஜில்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது மிகுந்த நன்மைகள் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுடைய மதிப்பு மரியாதைலாம் உயரும் அப்படின்னு சொன்னாங்க இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்து இன்னைக்கு. அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கும். தொட்டது தொடங்கும், வெற்றி மேல் வெற்றி. புதிய சிந்தனைகள் மேலோங்கும். வீடு, நிலம், மனை சம்பந்தமான ஒரு விஷயங்கள் மைண்டில் தோன்றுங்க. வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்களுக்கு கீழே இருக்கிற பணியாளர்களை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகணும். கொஞ்சம் ஒரு சர்வாதிகார தன்மைகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. ஒர்க்கரை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், உயர் அதிகாரிகளாக நீங்களாக இருந்தால் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் சலசலப்பு அப்படிங்கிற காலையில் இருக்கும், இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிறது நன்மை தரும் நாளாக இன்னைக்கு இருக்குது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு, பொருள் வரவு சரியாக இருக்கும், நல்லா இருக்கும். நீண்ட நாள் பிளான் பண்ணின ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மையான விஷயங்களாகவே நடக்க போகுது. பயணங்கள் இருக்குது. பயணங்கள் இருந்தாலும் அது கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகப்படுத்தினாலும் முடிவில் அதில் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் இருக்குது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், சந்தோஷம், விட்டு கொடுத்து போகிறது, வெளி ஊருக்கு செல்வது போன்ற விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகுது. உங்களுடைய மகன் மகளால் மனசில் ஒரு சிந்தனைகள், நன்மைகள், அவங்க வந்து முன்னேற்றம் கருதி ஒரு சில செலவுகள், அவங்கள பற்றி ஒரு நினப்பு, சிந்தனைகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இப்பயே போய் அடுத்த ஸ்கூலுக்கு அட்மிஷன் பண்ணலாமா குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள்லாம் கணவன் மனைவி உட்காந்து பேசி ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள்னா நாளாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்குது. அடுத்ததாக மகரம் ராசி.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கோ எப்போவோ செஞ்ச சில விஷயங்களை நினச்சி அதையே யோசனை பண்ணி யோசனை பண்ணி மைண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தலையெல்லாம் சுற்றுதுப்பா, அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் தூக்கி போடுங்க. காலையில் எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம், உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரித்து இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. மெடிடேஷன் ஒரு நடைப்பயிற்சி மகரம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா நெக்ஸ்ட்டு குரு உங்கள் வீட்டை பார்க்குறாரு. வீட்டை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒபிசிட்டி, உடல் பருமன் அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்க போகுது மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், ஒரு சின்ன இடமா இருந்து எத்தனை நாள் நம்ம வாடகை வீட்டில் கஷ்டப்படுறது, ஒரு புதுசாக ஒரு நட நிலம் வாங்கி நான் வீடு கட்டலாம், நம்மளால் முடிஞ்ச அளவு அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் மகரம் ராசிகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா ஏழரை சனியில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க மகரம் ராசி. ஸோ அவங்களுக்கு சிந்தனைகளுக்கு ஒரு வடிகாலாக இன்றைக்கி ஒரு நண்பரை சந்திக்க போகிறீங்க, பிளான் பண்ண போகிறீங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அது அற்புதமான ஒரு அமைப்பை கொண்டு போய் கொடுக்கும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மனசு லேசாகும், சந்தோஷம் இருந்தாலும் இல்லைன்னாலும் மனசு பார்த்திங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த பிளான் பண்ண விஷயங்கள் இன்னைக்கு அது பாதியில் கட்டானாலும் இன்னைக்கு அதை எடுத்து முடித்து வெற்றி காண்பீங்க. பை நிறைய, அது பாக்கெட் நிறைய பணம் வந்தாலும் செலவுகளுங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாலு கடன் இருக்குது, இந்த கடனை வந்து ரெண்டு கடன் ரொம்ப முக்கியமான கடன், இதை அடைச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். அதுக்குண்டான வருமானங்கள் பெருக்குவதற்கு பிளான், யோசனை, நண்பர்கள்ட்ட ஆலோசனை, தொழில் வல்லுநர்களை கலந்து ஆலோசிக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பம் ராசிகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் துரிதமாக சீக்கிரமாக தாமதிக்காமல் நீங்கள் செய்யும் காரியங்க காரியங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான பலன் இன்னைக்கு இருக்குங்க. பெற்றோர்களால் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திலிருந்த பின்னடைவுகள், ச சிக்கல் போன்ற விஷயங்கள் மாறப்போகுது. மாற்று மருத்துவம் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், விட்டு கொடுத்து போவீங்க. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சில கான்வர்சேஷன் நடக்கும். ஃப்யூச்சரை நினச்சி நீங்கள் இன்றைக்கி ஒரு பிளான் பண்ண போகிறீங்க. உங்களுடைய மகன் மகள் எதிர்காலத்திற்காக இன்னைக்கு ஒரு சின்ன பயணம் ஒன்று இருக்குது. சகோதர சகோதரிகளே நல்ல ஒரு மேன்மை இருக்குது. தூரத்திலிருந்து நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.